I A S I P S எக்ஸாமில் டூ தௌசண்ட் நைன்டீனில் சயின்ஸ்லேருந்து கேட்ட ஒரு கொஷினை சால்வ் பண்ணலாம். இந்த கொஷனில் ரெண்டாயிரத்தி பதினாறில் கொண்டு வரப்பட்ட சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ரூல்ஸ், அதாவது திடக்கழிவு மேலாண்மை விதிகள் பற்றி கீழே கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸில் எது சரியாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சரை கெஸ் பண்ணுங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் சி. ரெண்டாயிரத்தி பதினாறில் கொண்டு வரப்பட்ட திடக்கழிவு மேலாண்மை விதிகள் படி எந்த உள்ளாட்சி அமைப்புகளில் ஒரு மில்லியன், அதாவது பத்து லட்சம் இல்லைன்னா அதுக்கும் மேலே மக்கள் தொகை இருக்கோ அங்கே கழிவு செயலாக்க வசதிகளை ரெண்டு வருஷத்துக்குள்ளே ஏற்படுத்தணும். அஞ்சு லட்சத்துக்கும் மேலே மக்கள் தொகை இருக்க நகரங்களில் ஸ்டாண்டலோன் சானிட்டரி லேண்ட்ஃபில்ஸ், அதாவது தனியாக செயல்படுற சுகாதார நிலக்கரி குப்பைகளையும், அஞ்சு லட்சத்துக்கும் கீழே மக்கள் தொகை இருக்க நகரங்களில் ரீஜனரி சானிட்டரி லேண்ட்ஃபில்ஸ், அதாவது பிராந்திய சுகாதார நிலப்பரப்பையும் மூணு வருஷத்துக்குள்ள அமைக்கணும். அதனால தான் செகண்ட் ஆப்ஷன் தப்பு. ரெண்டாயிரத்தி பதினாறில் கொண்டு வரப்பட்ட இந்த விதிகளில் நிலப்பரப்பு இடங்களையும் கழிவு செயலாக்க வசதிகளையும் கண்டறிஞ்சு துல்லியமான விரிவான கிரைட்டீரியாவை, அதாவது அளவுகோல்களை கொடுத்துருக்காங்க. அதனால தான் தேர்ட் ஆப்ஷன் கரெக்டாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறில் கொண்டு வந்தபடி வேஸ்ட் ஜென்ரேட்டர்ஸ் கழிவுகளை மூணு கேட்டகரியில் பிரிக்கணும். பயோடிகிரேடபிள், அதாவது மக்கும் தன்மை வாய்ந்தது, dry and domestic hazardous waste, அதாவது வீட்டில் பயன்படுத்துகிற அபாயகரமான கழிவுகள். ஆனால் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் ஃபைவ் கேட்டகரின்னு கொடுத்துருக்கிறதுனால தப்பாக இருக்குது. ஒரு மாவட்டத்தில் உற்பத்தி ஆகிற கழிவுகளை இன்னொரு மாவட்டத்துக்கு கொண்டு போகக்கூடாதுன்னு எந்த கட்டாயமும் இல்லை. அதனால ஃபோர்த் ஆப்ஷனும் தப்பாக இருக்குது.